கள்ளக்குறிச்சிக்கு போன போது ஒரு விஷயம் புரிஞ்சதுங்க. அது கள்ள சாராயம் அருந்தி சாவு நடக்கலைங்க, அது கொலை, அரசு நடத்திய படுகொலை. அது யாரோ 4 பேர் போய் ஒரு கள்ளச்சாராய பாக்கெட்டை 20 ரூபாய்க்கு வாங்கி 30 ரூபாய்க்கு வாங்கி அவங்க குடிச்சு அதன் மூலமா அவங்க யாரும் சாவலை. இது அரசு நடத்திய படுகொலை தான். கள்ளக்குறிச்சியில் இன்னைக்கு கிட்டத்தட்ட 55 உயிர்கள் இன்னைக்கு போயிருக்கு. எப்படின்னு கேளுங்க. அந்த 55 உயிர்கள்ல 5 பெண்கள், ஒரு திருநங்கை. அங்க இருக்கக்கூடிய சமுதாயத்தை பாருங்க, 10 பேர் 55 பேர்த்துல மலைவாழ் இனத்தை சார்ந்தவர்கள், ஒருத்தர் ஓபிசியை சார்ந்தவங்க, ஒருத்தவங்க எம்பிசியை சார்ந்தவங்க, மிச்ச 43 பேர் பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவங்க. இந்த 55 பேர் நான் புரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அப்படிங்கறத ரொம்ப தெளிவா நாம் புரிஞ்சுக்கணும். எல்லோருமே அன்றாடங்காட்சி. அன்னைக்கு அவங்க போய் மூட்டை தூக்குனா 300 ரூபா பணத்துல தான் அன்னைக்கு நைட் அவங்க வீட்டுல அடுப்பெரியும். எல்லோரும் அன்றாடம் காட்சி. அந்த வீட்டுக்கு போனீங்கன்னா டென்ட் போட்டு மக்கள் வாழ்றாங்க. டென்ட் போட்டு, அவங்களுக்கு வீடெல்லாம் கிடையாது. வீடு ரொம்ப சின்ன வீடு, 10க்கு 10 மாதிரி வீட்டுல 3 பேர் இருக்கிறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு கள்ளச்சாராயம், இது கள்ளச்சாராயமே இல்லைங்க. கள்ளச்சாராயம்னா அரசுக்கு தெரியாம வர்ற சாராயத்தின் மீது கள்ளச்சாராயம். அதனாலதான் கள்ளங்கிற வார்த்தையை பயன்படுத்துறோம். அரசு மூலமாக வராம யாரோ ஒருத்தர் கொண்டு வந்து சாராயத்தை வித்தாங்க அப்படின்னா அது கள்ளச்சாராயம். இது வந்து கள்ள விஷச்சாராயம், அதாவது தவறான விஷச்சாராயம் தனியார் நபர்கள் கொண்டு வந்து அதை விற்கிறாங்க, அதை குடிச்சு மக்கள் இறக்குறாங்க. இத்தனை காலமா கள்ளச்சாராயம்னா கிராமப்புறத்துல குடிப்பாங்க, மலை பகுதியில குடிப்பாங்க, பக்கத்துல கல்வராயன் மலை இருக்குது சேலத்துல, அங்க ஏதோ தயார் பண்ணியிருப்பாங்க. எங்கேயும் தயார் பண்ணல. kallakurichi மாவட்டத்தினுடைய தலைநகரத்துல அங்க இருக்கக்கூடிய கோர்ட்டிலிருந்து 100 மீட்டர் தூரத்துல, கள்ளக்குறிச்சியினுடைய டவுன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து 150 மீட்டர் தூரத்துல நடு கள்ளக்குறிச்சியில இது நடந்திருக்கு. அதனால நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு ஒரு தமிழனுக்கும் தெரிய வேண்டும், இது அரசு நடத்திய படுகொலை. இது ஆளுநர் அவர்கள் திங்கட்கிழமை காலையில 11 மணிக்கு நேரம் கொடுத்திருக்கிறாங்க. இதை நானே பார்க்கிறேன். தமிழகத்துல எத்தனை இடத்துல நீங்க அனுமதி கொடுத்தீங்க, எத்தனை இடத்துல காவல்துறை அதை வாங்குறாங்க, எப்ப நிராகரிச்சாங்க, எப்ப நிராகரிச்ச செய்தியை உங்களுக்கு சொன்னாங்க, இதற்கு முன்பு அதே இடத்துல போராட்டம் நடந்திருந்தால் ஏன் இன்னைக்கு போராட்டம் நடத்தாம இருக்கிறாங்க, பல இடம் தானே கேட்டிருக்கிறீங்க, இது எல்லாமே நான் பேசியிருக்கிறோம். ஆனால் திங்கட்கிழமை காலையில 11 மணிக்கு நம்முடைய கட்சியினுடைய ஒரு குழு சென்று நம்முடைய மேதக ஆளுநரை சந்தித்து நாம் முறையிடப் போகின்றோம். இன்று நடந்திருப்பது இது மாபெரும் ஜனநாயக பிழை, இது ஜனநாயக தவறு. இரண்டாவது, சென்னை உயர்நீதிமன்றத்தின் முன்பு நம்முடைய கருநாகராஜன் அவர்கள் இன்னைக்கு ஒரு ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கிறார். இன்னைக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா வெக்கேஷன் பெஞ்ச். உடனடியாக நீதிபதி அவர்கள் இதை விசாரித்து நீதிமன்றம் நமக்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நாம் நீதிமன்றத்தினுடைய அனுமதியோடு மறுபடியும் போராட்டம் நடத்தத்தான் போகிறோம்.
அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், நல்லா புரிஞ்சுக்கணும். இவங்களா விட்டுருந்தா 15,000 பேர் தான். ஆனா இவங்க தடுத்து இரண்டாவது முறை நடக்கும் பொழுது அது நிச்சயமாக 25,000 பேர்த்த தாண்டி அந்த போராட்டம். மூன்றாவது, இரண்டாவது போராட்டத்தையும் தடுக்கிறாங்கன்னா நாளை இன்னைக்கு பிரஸ்ல அறிவிக்க போறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் திமுகவினுடைய தலைமை அலுவலகத்தை முற்றுகை செய்ய போறோம்.
இன்றைக்கு தமிழகத்தில் நடந்தேறி கொண்டிருக்கக்கூடிய இந்த அவலங்கள் இந்தியாவை தாண்டி இன்றைக்கு உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநிலத்தினுடைய தலைவர் கே அண்ணாமலை ex-IPS அவர்கள் தமிழகத்தில் நடந்தேறி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆட்சியை பற்றி தொடர்ந்து விமர்சனத்தை வைத்துக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழகம் கஞ்சாவினுடைய தலைநகரமாக இன்றைக்கு மாறி இருக்கின்றது. இந்தியாவினுடைய தலைநகரமாக தமிழகம் கஞ்சாவிலே மாறிக்கொண்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து இன்றைக்கு கள்ளச்சாராய விஷயத்தில் நாங்கள் அத்தனை பேரும் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு கொடுமையான ஒரு விஷயம். முழுவதுமாக இந்த அரசு செயலிழந்து இருக்கின்றது. இறந்த அந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்லுகின்ற விதமாக எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் கள்ளக்குறிச்சிக்கு சென்று அவர்களுடைய குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்லி அவர்களுக்கு நிதி உதவி அளித்திருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் அரசாங்கத்தை, திமுக அரசாங்கத்தை செயலற்று நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த திமுக அரசாங்கத்தை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மிகப்பெரிய அளவிலே ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி முதல் நிலை கட்சியாக இன்றைக்கு களத்திலே இறங்கி பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்காக, பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குடும்பங்களுக்காக தொடர்ந்து இந்த கள்ளச்சாராய வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய, நேரடியாக தொடர்பு வைத்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், நேரடியாக தொடர்பு வைத்திருக்கக்கூடிய எம்எல்ஏ, எம்பிக்கள் என பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசாங்கம் இதற்கு மேல் நம்முடைய தமிழகத்தை தொடர்ந்து வழிநடத்துவதற்கு எந்த அருகதையும் கிடையாது. உடனடியாக ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை வைத்து, அந்த கோஷத்தை வைத்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
கருணாநிதி அவர்கள் சொன்ன வாசகத்தை இன்றைக்கு இந்த நாளிலே நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். நீ ஆண்டது போதும், மக்கள் மாண்டது போதும் என்கின்ற அந்த வாசகத்தை கருணாநிதி எழுதியிருந்தார்கள். அதே வாசகத்தை இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் அவர்களுக்கு நாங்கள் திருப்பிச் சொல்லுகின்றோம். நீ ஆண்டது போதும், மக்கள் மாண்டது போதும். இதை நினைவுபடுத்தி இன்றைக்கு இந்த சாவுக்கு காரணமாக கிட்டத்தட்ட 60 பேர் இறந்திருக்கின்றார்கள். 300 பேர் இன்றைக்கு அரசு மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று கொண்டிருக்கின்றார்கள். இனியும் அதனுடைய எண்ணிக்கை, பலி எண்ணிக்கை மிக அதிகமாக கூடும் என்று சொல்லுகின்றார்கள். நேரடியாக தொடர்பு இருக்கக்கூடிய அந்த மந்திரி உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும். முத்துசாமி அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். போலீஸ் பல்வேறு நபர்களை, காவல்துறையை நம்முடைய இந்த அரசாங்கம் சஸ்பெண்ட் செய்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த போலீஸ் துறையை கையிலே வைத்திருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் இதற்கு என்ன பதில் சொல்ல போகின்றார்கள்? யாரோ ஒருவரை, ஓரிரு நபர்களை சஸ்பெண்ட் செய்துவிட்டால் அது நின்றுவிடும் அப்படின்னு ஒரு போலி கபட நாடகத்தை அரங்கேறி இருக்கின்றார்கள். அது நிச்சயமாக மக்கள் மன்றத்தில் எடுபடாது. தொடர்ந்து மிகப்பெரிய அளவில் தமிழகம் முழுவதும் தொடர்ந்து இதை முற்றிலும் ஒழிக்கின்ற வகையில் பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து போராட்டங்களை நடத்துவோம் என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருந்தார். சர்வாதிகாரியாக மாறுவேன் அப்படின்னு சொல்லிக்கிறார். சர்வாதியாக எப்பொழுது மாறுவார்கள் என்று தெரியவில்லை. பாவம் அப்பாவி ஏழை எளிய மக்களையெல்லாம் இன்றைக்கு கைது செய்து கொண்டிருக்கின்றார்கள். நேரடியாக கள்ளக்குறிச்சியினுடைய முன்னாள் SP Mohanraj அவர்கள் அரசியல் அழுத்தம் காரணமாக விருப்ப ஓய்வு பெற்றிருக்கின்றார்கள். திமுக முக்கிய புள்ளிகளோடு தொடர்பு இருக்கின்றது. அதனால அது அத்தனையும் கூட அது அரசு விசாரிக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக சிபிஐ விசாரணை தேவை இதற்கு என்று நேரடியாக நாங்கள் அழுத்தம் கொடுக்கின்றோம். நேரடியாக பல்வேறு திமுகவினுடைய முக்கிய புள்ளிகளுக்கு தொடர்பு இருக்கின்றது. பல்வேறு முக்கியமான அரசியல் பிரமுகர்களுக்கு தொடர்பு இருக்கின்றது. நேரடியாக ஸ்டாலின் அவர்களுடைய அந்த துறைக்கு தொடர்பு இருக்கின்றது என்று சொல்லி இனி ஒருபோதும் நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம். எந்த எல்லைக்கும் சென்று மக்களை காப்பாற்றுகின்ற அந்த விதத்தில் நாங்கள் அத்தனை பேரும் இறங்குவோம் என்று சொல்லி இந்த போராட்டம் மக்களுக்கான போராட்டம், நீதி கிடைக்கின்ற வரை நாங்கள் போராடுவோம் என்று சொல்லி இந்த போராட்டம் தொடரும். அணிதிரள்வோம்.
எங்க காவல்துறை அமைதியான முறையில, ஜனநாயகமான முறையில இந்த ஆர்ப்பாட்டத்தை எடுத்த முன்வைக்க விரும்புகின்றோம். ஆனா இது என்ன விஷயம்? கள்ளச்சாராய விஷயத்துல நேரடியாக அரசுக்கு தொடர்பு இருக்கின்றது. அதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படிங்கிற விதத்துல இன்றைக்கு எங்களையெல்லாம் அடக்க ஒடுக்க நினைக்கின்றார்கள். அது ஒருபோதும் அது முடியாது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எதற்கும் பயப்படக்கூடிய நபர்கள் இல்லை. நேரடியாக மக்களுக்காக களம் காணக்கூடிய நபர்கள். அதனால இது நேரடியாக சிபிஐ விசாரணை மேற்கொண்டு பல்வேறு திமுக முக்கிய புள்ளிகள் இதில் தொடர்பு இருக்கின்றார்கள், அரசு அதிகாரிகள் தொடர்பு வைத்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அந்த அறிக்கை எப்படி வந்திருக்கின்றது என்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய கலெக்டர் சொல்றாரு, மாறுபட்ட கருத்து ஒரு அறிக்கையை சொல்லுகின்றார். அதனால பொய்யை சொல்லி தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அது ஒருபோதும் பாரதிய ஜனதா கட்சி அனுமதிக்க மாட்டோம். எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டும் என்கின்ற அந்த முனைப்போடு இருக்கின்றார். இது வெறும் ஆரம்பம் மட்டும்தான். இனி தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி களத்தில் நின்று மக்களுக்காக போராடும். இனிமேல் தான் வருவாருங்க. பல்வேறு விஷயங்கள் அவரையும் கைது செய்வதற்காக அங்கே தனியாக ஒரு டீம் போயிருக்குதுன்னு சொல்றாங்க. அது எப்படியாக இருந்தாலும் சரி, நேரம் குறைவாக இருக்கின்றது. அதனால் நாங்களே களத்தில் நின்று இந்த ஆர்ப்பாட்டத்தை துவங்குவோம்.